ஹரி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. தமிழ் ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் அனைத்து பதிவுகளையும் உங்களுக்கு நான் தமிழில் கொடுக்கறதுக்கு விருப்பப்படுறேன். அதற்காகவே இந்த தமிழ் சேனலை துவங்கியிருக்கேன். உங்கள் அனைவருடைய ஆதரவையும் நாடி நிற்கின்றேன். ஸ்ரீமாத்ரே நமக. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் சந்தேகம் இருக்கின்றதோ அதையெல்லாம் கூட நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டில் போடலாம். அதனுடைய எனக்கு தெரிந்த வகையிலே, எனக்கு இறைவன் வெளிப்படுத்தி கொடுத்த வகையிலே சில விஷயங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். தினம் ஒரு திருநாமம் என்ற தலைப்பில் தினமும் நமது சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறைவனின் எல்லா கடவுள்களின் பெயர்களை பற்றியும் நாம் தினமும் ஒரு நாமத்தை எடுத்துக்கொண்டு சிந்திக்கலாம். ஏன் இந்த நாமத்தை சிந்திக்க வேண்டும்? நாமம் என்றால் பெயர் என்று தமிழில் நம்ம மொழிபெயர்க்கின்றோம். ஆனால் இந்த நாமத்திற்கு என்ன சிறப்பு என்று சொல்லும் பொழுது, நமது வழிபாட்டிலே முதன்மையான இடத்தை பிடித்திருப்பது நாம அர்ச்சனை. அப்போ நீங்க எந்த கோவில்களுக்கு போனாலும் சரி, எந்த வகையான பூஜைகளை நீங்கள் செய்தாலும் சரி, அதில் அந்த நாமத்தை சொல்லி நாம அர்ச்சனை செய்கின்றோம். அப்போ எதற்காக அந்த நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்கின்றோம் என்றால், நாமத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது அந்த இறை சக்தியினுடைய அந்த நாமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தன்மையானது நமக்குள்ளாக மிளிரும். எல்லாரும் நல்லா நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், சனாதன தர்மம் என்பது, நமது ஹிந்து தர்மம் என்பது வெளியிலே இறைவனை காண்பதல்ல, எனக்குள்ளாக அந்த இறைவனை காண்பது, நான் என்னையே இறைமயமாக மாற்றிக்கொள்வது. எனவே இந்த நாமார்ச்சனை என்பது ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றது. இப்பொழுது முதலாவது நாமமாக நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த கடவுளான முருகப்பெருமானுடைய ஒரு நாமத்தை நான் எடுக்க போறேன். நம்ம அதிக அளவிற்கு அந்த நாமத்தை பற்றி சிந்தித்திருக்க மாட்டோம். அந்த நாமம் என்ன என்றால் ஸ்கந்தன். ஸ்கந்தன் வேதங்கள்ல முருகப்பெருமானுடைய நாமத்தை குறிப்பிடும் பொழுது ஸ்கந்தன் என்கின்ற நாமமும் ஸ்கந்த உபனிஷத் என்று ஒரு உபனிஷத்தமும் யஜுர்வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஸ்கந்தன் என்கின்ற மொழி, இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன, ஸ்கந்தன் என்பதன் அர்த்தம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஸ்கந்தன் என்றால் தெறித்து விழுவது, தெறித்து விழுவது என்று அர்த்தம். பாருங்க, என்ன தெறித்து விழுந்தது? சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னி பொறி வடிவத்திலே சக்தி தெறித்து கங்கையிலே விழுந்து ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தது. இதெல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்போ தெறித்து விழுந்த ஒரு ஆற்றல், யாரிடத்திலிருந்து தெறித்து விழுந்த ஆற்றல்? சிவபெருமானிடத்திலிருந்து தெறித்து விழுந்த ஆற்றல் என்று பெயர். அப்போ இதுல பாருங்க, நிறைய தத்துவங்களை நான் உங்களுக்கு போக போக சொல்லிக்கொண்டே வருகின்றேன். ஏனென்றால் இந்த ஹிந்து தர்மத்தினுடைய அடிப்படை சில விஷயங்களை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டியது இன்றைய காலகட்டத்திலே தலையாய கடமையாக நம்ம ஒவ்வொருக்கும் இருக்கு. நீங்க நிறைய பேர் எங்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. அதாவது எனக்கு இதுக்கு என்ன மந்திரம் சொல்லட்டும், அதற்கு என்ன மந்திரம், எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, இது நமக்குள்ளாகத்தான் வேலை செய்ய வேண்டும். அப்படி நமக்குள்ளாக வேலை செய்வதற்கு நமக்கு சில ஆற்றல்களை, நமது ஆற்றல்களை நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். சரி, இப்போ இந்த நாமத்திற்கு வரலாம். இந்த ஸ்கந்தன் என்கின்ற நாமம், இந்த ஸ்கந்தன் என்கின்ற நாமத்தை பற்றி இந்த ஸ்கந்த உபனிஷதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவரை அவரை என்ன சொல்லுறதுன்னா, அவர் விஞ்ஞானியாக இருக்கின்றார். விஞ்ஞானம் என்பது நாலேஜ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், முழுமையான பேரறிவு, பிரம்ம ஞானம். ஏனென்றால் அவர் தனது தந்தைக்கே பிரம்ம உபதேசம் கொடுத்தவர் அல்லவா? அதனால அவர் தந்தைக்கு பிரம்மோபதேசம் கொடுத்ததுனால அவரை பிரம்ம ஞானி, அவர் ஞானத்தின் ஸ்வரூபியாக இருக்கின்றார். அப்போ அந்த சிவஞானம், பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா. அப்போ இந்த தமிழுக்குண்டான சிறப்பு என்னங்கிறத பின்னால நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்போ இந்த ஞான உருவாகிய சிவ வடிவமாக இருப்பவர் இந்த ஸ்கந்தன். அப்போ ஸ்கந்தன் என்று கூப்பிடும் பொழுதே நீங்க யாரை வணங்கிடுறீங்க பார்த்துக்கோங்க, சிவனை வணங்கி விடுகின்றோம். இரண்டாவது போலாம். அடுத்தது, இந்த ஞானம் உருவெடுத்து வந்ததுதான் எங்கும் சர்வ வியாபியாக இருக்கக்கூடிய காக்கும் கடவுளாகிய விஷ்ணு. இந்த ஸ்கந்த உபனிஷத் அவரை பற்றி என்ன சொல்கின்றனால், இந்த ஸ்கந்த பெருமானானவர் விஷ்ணு ரூபமாக இருக்கின்றார். அவர் விஷ்ணு ரூபமாகவே இருக்கின்றார். அப்போ பாருங்க, ஸ்கந்தா என்று நம்ம கூப்பிடும் பொழுது சிவனை வழிபடுகிறோம். அடுத்ததாக விஷ்ணு ரூபமாக இருக்கின்றது, அதையும் விஷ்ணு பெருமாளையும் நம்ம வழிபடுறோம். மூன்றாவதாக அவர் உலகத்திற்கு ஒளியின் ஒளியாக இருக்கின்றார், மிகப்பெரிய ஒளி வடிவமாக இருக்கின்றார். அப்போ ஒளி. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றோம் நம்ம பாருங்க, பிரம்மனாக இருக்கின்றார், ஆக்கும் கடவுளாக இருக்கின்றார். அப்போ பிரம்மா விஷ்ணு சிவஸ்வரூபமாக இந்த ஸ்கந்த பெருமான் இருக்கின்றார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபடுகிறவர்களுக்கு ஏன் உடனடியாக எல்லா விஷயங்களும் நடைபெறுகின்றன? இவர் இந்த மும்மூர்த்திகளினுடைய ஒட்டுமொத்த ஸ்வரூபமாக இருக்கின்றார் இந்த ஸ்கந்த பெருமான். அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறோம், நம்ம ஒவ்வொருவருக்குள்ளாகவும் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளாகவும் அந்த சிவமே ஆன்ம சக்தியாக இருக்கின்றது. எப்படி ஒரு அரிசி ஒரு நெற்பயிர்க்குள்ளாக இருக்கிறதோ, அது மேலே நெல்லுக்கு மேலே உமி இருக்கு இல்லைங்களா, அந்த உமி அல்லது அந்த தவிடை நீக்கிட்டோன்னா உள்ள மிளிரக்கூடிய அரிசி போன்று ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடியது ஆன்ம சக்தி. அந்த ஆன்ம சக்தி அந்த பரசிவ வெள்ளம், பரசி பரமசிவமே நமக்குள்ளாக ஆன்ம சக்தியாக இருக்கின்றார். அப்போ அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தவிடு போல நம்ம என்ன மூடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமது கர்மங்கள் நம்மளை அப்படியே நம்மளை வந்து அப்படியே கவர் பண்ணிட்டு நம்மளை மூடி வைத்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம அந்த உமியை தீட்டுவது போல ஆன்ம ஞானத்தினால் ஸ்கந்த பெருமானின் அருளினால நமது கர்மங்களை களைந்து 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 உள்ள போகும் பொழுது நமது ஆன்ம ஞானம் ஒளிரும். இப்ப பாருங்க, நான் ஸ்கந்தன் என்கின்றதற்கு தெரித்து விழுவது என்று ஒரு அர்த்தம் சொன்னோம். இன்னொரு அர்த்தம் அர்த்தம் அதற்கு இருக்கிறது. என்ன என்றால் ட்ரங்க், அதாவது உடலினுடைய இந்த நடுப்பகுதி அல்லது முதுகு தண்டு. இப்ப நிறைய பேருக்கு புலப்பட்டிருக்கும் முதுகு தண்டு. ஏன் என்றால் வேல் என்பதே நமது குண்டலினியோட வடிவம் தான். இப்போ இந்த வேலை பற்றியே நம்ம சிந்திக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வேலை வந்து கந்த பெருமானுக்கு கொடுத்தது யாருன்னா அவருடைய தாய் பார்வதி, சக்தி என்று சொல்கின்றோம். இப்போ இந்த வேல் அவரது தாயினால கொடுக்கப்பட்டதுனால இப்போ அந்த வேலோட அமைப்பை பாருங்க, திரிசூலத்தையும் அதோட நம்ம சேர்த்து வைத்து பார்க்கலாம். இப்போ திரிசூலம் என்று நம்ம எடுக்கும் பொழுது மூன்றா மேலே பிரிந்திருக்கும். அந்த மூன்றும் மும்மூர்த்திகளை குறிக்கிற குறிக்கின்றதை நம்ம அதை சொல்லிட்டே போகலாம். இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, இப்படியாக நம்ம அடி சொல்லிட்டே போகலாம். இப்போ இந்த மும்மூர்த்திகளை மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மும்மூர்த்திகள் என்றும் போது சிவனுடைய சக்தி வடிவம் மகா கௌரி, பிரம்மாவுடைய சக்தி வடிவம் மகா சரஸ்வதி, விஷ்ணுவோட சக்தி வடிவம் மகாலட்சுமி. இந்த மூன்று வடிவங்களும் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடியதை காட்டுவது தான் திரிசூலம். இப்போ வேல் என்ன பண்றதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு தண்டு, மூன்று சக்திகளும் ஒன்றாக இணைந்த ஒரு நுனி.
நெற்றிக்கண்ணின் வடிவம். இப்ப பாருங்க, மூன்று சக்திகள், மூன்று சக்திகளின் தலைவர்கள், இவர்கள் அனைவரையும் வழிபட்ட ஒரு பலனை அளிக்கக்கூடியது இந்த வேல். இதுதான் நமது ஸ்கந்தப்பெருமானினுடைய கைகளிலே ஆயுதமாக நிற்கின்றது. இப்ப யோசித்து பாருங்க, முருகப்பெருமான் ஒட்டுமொத்த சக்தியின் ஞான ஸ்வரூபம் மட்டுமல்ல, அவரே இச்சா சக்தி. பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை, பின்னால் ஒரு பதிவுக்கு வருகின்றேன். இச்சா ஞான கிரியாசக்தி ஸ்வரூபமாக மிளிர்கின்ற கூடியவர் இந்த ஸ்கந்த பெருமான். நான் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை திரும்பவும் சொல்கின்றேன். ஒரு நாமத்தை சொல்லும் பொழுது அந்த நாமம் நமக்குள்ளாக ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். அந்த அதிர்வை ஏற்படுத்தி அந்த நாமத்தின் அர்த்தம் என்னவோ, அதனுடைய பொருள் என்னவோ, அது நமக்குள்ளாக நமது ஜீவகாந்தத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றமே தூய்மையான ஆன்மீகம். அது மாற்றம் நிகழும் பொழுது எல்லாமே நடக்கும். உங்களுக்கு வந்து உடல் நலம் வேணுமா, பொருள் வளம் வேணுமா, நீண்ட ஆயுள் வேணுமா, எல்லாமே நடக்கும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்ன என்றால், அகம் பிரம்மாஸ்மி என்று நானே அந்த பிரம்மஸ்வரூபமாக மாறக்கூடிய ஒரு உன்னத தர்மத்தை நாம் இங்கு கொண்டிருப்பதினால இந்த ஸ்கந்தா என்று அழைக்கும் பொழுது மும்மூர்த்திகளையும் மும்மூர்த்தி சக்திகளையும் வழிபட்டு அந்த வேல்ல அந்த மூன்று நிலைகளையும், அதனால தான் பார்த்தீங்கன்னா வேலோட அமைப்பில் பாருங்க, நீங்கள் அந்த மூன்று கோடுகளையும் கொடுத்து அதில் நடுவில் ஒரு சிகப்பு புள்ளியும் இருக்கும். அதனுடைய விளக்கங்களை நான் பின்னால் வரும் பதிவுகளில் உங்களுக்கு தெரிவுபடுத்துகிறேன். இந்த நாமம் இன்றைக்கு உங்களுக்கு அருளப்பட்ட நாமமாகும். இன்றைக்கு கூடுமான வரைக்கும் எத்தனை முறை வேண்டுமானாலும் முருகப்பெருமானையும் அவரது திருக்கை வேலையும் மனதிலே நினைத்து ஸ்கந்தா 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 என்று கதறுகிறேன் கேட்டருள்வாய் என்று அந்த நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இருங்கள். ஓம் சரவண பவா.